Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய Post Production பணிகள் நடந்துன்னு இருக்கு, ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துன்னு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில் இந்த படத்துக்கு வந்து ரஜினி சார் ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போகிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு Post Production பணியில் அவர் கொஞ்சம் உதவியாக இருக்க போகிறாரு அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். பொதுவாக ரஜினி சார் அவருடைய படத்தோடைய காட்சிகள்லாம் நடிச்சு முடிச்சுட்டு டப்பிங் முடிச்சுட்டு அவர் கிளம்பி போயிடுவார். அதோட அவர் வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமேட்டா அந்த Post Production பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டார். ஆனால் ஜெயிலரில் லைட்டாக அவரோட தலையீடு இருந்தது அப்படின்றது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஏன்னா லோகேஷ் கனகராஜை தாண்டி நெல்சன் அந்த டைமில் ஜெயிலர் படம் வர டைமில் அவருக்கு பயங்கர ப்ரெஷர் இருந்தது. அவருக்கு வந்து ஒரு வெற்றி அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு Post Production பணியில் ஒரு சில காட்சிகள்லாம் வந்து அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த மற்ற மற்ற நடிகர்லாம் இருப்பாங்க பாருங்க, மோகன்லால், சிவராஜ்குமார், அவங்களோட காட்சிகள்லாம் வந்து சரியாக வருதா அப்படின்ற மாதிரி அவர் பார்த்துக்கிட்டார். ஏன்னா வந்து டேரக்டர் ஒரு வேலை என்ன பண்ணுவாங்கனாக்கா, தன்னோட ஹீரோ, அந்த படத்தோட ஹீரோ வந்து மாசா காட்டணும் அப்படின்றதுக்காக மற்ற ஹீரோவோட சீன்ஸ்லாம் கட் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா அதை டெலிட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் அதை கொஞ்சம் பக்காவாக ரெடி பண்ணணும். ஸோ எனக்காக வந்து மற்றவங்களோட மாஸ் சீன்ஸ், அவங்களோட வரக்கூடிய காட்சிகள்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து வெட்டாமல் அதை வந்து தவிர்க்காமல் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணாமல் பார்த்துங்க அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் இன்புட் கொடுத்துருந்தார். அதே போல தான் இந்த படத்துக்கும். இந்த படத்தில் ஏகப்பட்ட பட்டாளம் நடிச்சிருக்காங்க. அமீர் கான், சத்யராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஏக உபேந்திரன் சொல்லிட்டு பல பெரிய நாகார்ஜுனாலேருந்து பெரிய பெரிய நபர்லாம் நடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கூலியும் பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சே ஆகணும். அதனால இந்த படத்துக்கும் Post Production பணியில் அவருடைய இன்புட் சில இன்புட்ஸ் மட்டும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி sun pictures பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு தனி டீமாக அமைச்சு சூப்பர்வைசிங் பண்ணுறதுக்கு எடிட்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீமே ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தில் நம்ம வந்து நம்ம அந்த மற்ற நடிகருடைய காட்சிகள்லாம் பெருசாக வெட்டப்பட மாட்டாது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ டெலிட் பண்ண மாட்டாங்க, அதை அவாய்ட் பண்ண மாட்டாங்க அப்படி தான் நான் நம்புகிறேன். ஸோ பார்ப்போம், ரஜினி சாரோட இன்புட்டு இருக்குது. ஸோ அவுட்புட் எப்படி இருக்குன்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ரெபா மோனிகா ஜான். ஸோ அவங்க இந்த படத்தில் நடிக்கிறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். கூலியில் அவங்க என்ன கேரக்டர் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அவங்க இந்த படத்தில் வந்து ஒரு விக்டிம் ரோல் அப்படின்னு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. ரொம்பவே ஒரு நல்ல சப்போர்ட்டிவான ஒரு ரோல் அவங்க பண்ணுறாங்க இந்த படத்தில். அவங்களுடைய பங்களிப்பும் கண்டிப்பாக இருக்கும் இந்த படத்தில் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஸோ இப்போ சமீபத்தில் வந்த அந்த லாஸ்ட் டே ஷூட் அங்கே வந்து அந்த புகைப்படத்தில் இவங்களுடைய அப்பியரன்ஸ் இருந்தது. அப்போ தான் நிறைய பேர் நம்பினாங்களே, அது வரைக்கும் இவங்க இந்த படத்தில் நடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ வந்ததுக்கப்புறம் தான் ஆமாம் இவங்க கண்டிப்பாக அந்த படத்தில் இருக்கிறாங்க அப்படின்ற மாரி நிறைய நெட்டிசன்ஸ்லாம் அப்போ தான் நம்பவே ஆரம்பிச்சாங்க. ஸோ இவங்களோட ரோலும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும் இந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வருது. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த படத்தோட அப்டேட்ஸ்க்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.